கோவை மாநகரிலே முனைவர் KS Radhakrishnan அவர்களுடைய மூன்றாம் ஆண்டு மாநில கருத்தரங்கு கூட்டம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கத்தை இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற முனைவர் KS Radhakrishnan அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கருத்தரங்கத்திலே எங்களுக்கு மதிய வேளையிலே பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த முனைவர் KS Radhakrishnan அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் காலையிலிருந்து இன்று வரையிலும் பல்வேறு ஜோதிட கருத்துக்களை எல்லாம் உங்கள் செவிகளுக்கு விருந்தாக்கி கொண்டு அமர்ந்திருக்கின்ற ஜோதிட குருமார்களுக்கும் மேலும் இந்த சன்மார்க்க சங்கத்துடைய உறுப்பினர் பெருமக்களுக்கும் இந்த கருத்தரங்கத்திலே நடத்தி கொண்டிருக்கின்ற திரு KS Radhakrishnan அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்து கொண்டிருக்கிற நிர்வாகி பெருமக்களுக்கும் மற்றும் இந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற ஜோதிட குருமார்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாம் பேச வர்றது ஜோதிடத்தில் எவ்வளவோ விதிகள் இருக்குது. ஒவ்வொரு விதியிலும் ஆராய்ச்சி பண்ணும்போது நமக்கு ஒவ்வொரு கருத்து வருது. அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி பார்க்க போனோம்னா பொருளாதாரங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளருக்கு அவ்வுலகம் இல்லை வள்ளுவன் வாக்கு. இப்போ ஒருத்தர் ஒரு ஜாதகனோ ஒரு ஜாதகியோ குடும்ப கட்டுப்பாட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னோம்னா பொருளாதாரம் இருந்தால் தான் அந்த குடும்பம் சிறப்படையும். பொருளாதாரம் சம்பாதிக்கக்கூடிய அளவிலே அந்த ஆண்மகன் இருந்தால் தான் அவனுக்கு குடும்பத்தில் ஒரு பெருமை. அதனால் பொருளாதாரம் இல்லை என்றால் அந்த குடும்பம் சிறப்படையாது. ஆக பொருளாதாரம் இந்த ஜோதிடத்தில் எங்கே இருக்குது? பொருளாதாரத்தை பார்க்க வேண்டிய அமைப்பு ஜோதிடத்திலே பணபலம் ஸ்தானம் என்கின்ற 4 ராசிகளிலே அமைந்திருக்கின்றது. ஒன்று இரண்டாம் இடம், இன்னொன்று ஐந்தாம் இடம், அடுத்தபடியாக எட்டாம் இடம், அதற்கு அடுத்தபடியாக 11ஆம் இடம். இந்த 4 ஸ்தானங்களும் பரபல ஸ்தானங்கள் என்கிறார்கள் ஜோதிடத்தில். இந்த இரண்டாவது ஸ்தானத்துக்குள்ளே வரக்கூடிய வருமானம் ஜாதகருடைய சொந்த வருமானம். அவருடைய வாக்கு வன்மையாலும் அவர்கள் செய்கின்ற தொழில் மூலமாகவும் அவருடைய வருமானத்தை குறிக்கின்ற வகையிலே அந்த இரண்டாம் இடம்.
ஐந்தாம் இடம் என்பது பூர்வீக புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம். ஆக இந்த அமைப்பிலே ஐந்தாம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து வரக்கூடிய ஒரு வருமானம், குழந்தைகள் மூலமாக வரக்கூடிய வருமானம் அந்த ஐந்தாம் இடம் என்று சொல்கிறது. அடுத்தபடியாக எட்டாம் இடம். எட்டாம் இடம் சிறப்பாக இருக்கும் என்ற போது அவருக்கு மறைமுக வருமானம், திடீர் வருமானம் என்பது பல்வேறு வழியிலே அவருக்கு வருகின்ற வருமானத்தை குறிக்கின்றது. ஒரு திடீர் வருமானம் என்பது ஒரு இன்சூரன்ஸ் மூலமாக வருகின்ற வருமானம், லாட்டரியிலே வருகின்ற வருமானம், பங்கு மார்க்கெட்டிலே வருகின்ற வருமானம், மற்றுமுள்ள மறைமுக வருமானம், வேறொருவரிலிருந்து மறைமுகமாக நமக்கு கிடைக்கிற வருமானம் என்பது அந்த எட்டாம் பாவம் நமக்கு வலியுறுத்துகிறது. அடுத்தபடியாக 11ஆம் பாவம். இந்த 11ஆம் பாவத்தில் இருக்கிற வருமானம் எதற்கு முடிகிறதுனா, அந்த ஜாதகர் செய்யும் தொழில் மூலம் அந்த தொழிலிலே வருகிற வருமானம், அந்த வருமானத்தை கொண்ட லாபம் எவ்வளவு தூரம் வருகிறதோ அந்த வருமானம் அந்த 11ஆம் இடத்தை காட்டுகிறது. ஆக ஒரு ஜாதகத்திலே 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் என்கிறது பணம் வருகின்ற வழியை குறிக்கிறது. இப்போ நாம் இன்றைக்கி ரெண்டாம் இடத்தை பற்றி பார்க்கலாம். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. இந்த ரெண்டாம் இடம் ஒருவருக்கு நல்லா இருந்தால், ரெண்டாம் இடம் ரெண்டாம் அதிபதி வலுத்திருந்தால் அந்த குடும்பம் சிறப்பாக அமையும். அந்த குடும்பத்தின் மூலம் அவர் பொருளாதாரம் ஈட்டி குடும்பத்தை சிறப்புற நடத்துவார் என்பதில் எந்த விதமான ஐயக்கருத்து இல்லை. ரெண்டாம் அதிபதி வலு குறைந்து ரெண்டாம் அதிபதியில் பாவகரங்கள் அதிகமாக சூழ்ந்தால் அந்த குடும்பத்திலே ஒரு பிரச்சனை, வருமானத்திலே ஒரு தடை ஏற்படுவது உண்டு. அதே போல குடும்பம் என்கின்ற அமைப்பிலே பார்க்க போனால் ரெண்டாம் இடம் எக்காரணத்தை கொண்டும் வலு குன்றக்கூடாது, ரெண்டாம் அதிபதி எக்காரணத்தை கொண்டும் வலு குறையக்கூடாது. இந்த ரெண்டாம் இடத்துலையோ அல்லது ரெண்டாம் அதிபதியிலேயோ பாவகரங்கள் சேர்க்கை அதிகமாக இருந்தால் குடும்பம் பாதிக்கும், வாழ்க்கை துணை லேட்டாக அமையும். அப்படியே அமைந்தாலும் அது சிறப்பாக அமைவதற்கு இல்லை. ஆக ஒரு ஜோதிடத்தை, ஒரு திருமணத்தை பொருத்தி பார்க்கும் பொழுது முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய இடம் ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடம் ஜாதகருக்கு வலுவாக இருக்கிறதா, அந்த ரெண்டாம் இடத்தின் மூலமாக வருகின்ற மனைவி அந்த வருமானம் நல்லபடியாக அந்த குடும்பம் அமையுமா, மனைவி வந்ததுக்கப்புறம் அந்த ஜாதகத்துக்கு யோகத்தை தருமா என்கின்ற அளவிலே அந்த ரெண்டாம் இடத்தை நாம் ஆராய வேண்டும்.
ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதி 11ஆம் இடத்துல சேர்ந்தாலும் சரி, மனைவி வந்ததுக்கப்புறம் ஜாதகருக்கு பணக்கார யோகம்தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துலையோ இல்லை ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலையோ அல்லது ஏழாம் அதிபதி 11ஆம் இடத்துலையோ அல்லது 10ஆம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் எக்காரணத்தை கொண்டும் வருமானத்துக்கு எந்த விதமான குறைவும் இருக்காது. மனைவி வந்த பிறகு தான் அவருக்கு யோகமே. 10ஆம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு முன் அவர் எவ்வளவு தொழில் பாதிப்பு இருந்தாலும் மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு பொருளாதார வாழ்க்கை சிறப்படையும் என்கிறதை சொல்லிக் கொள்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக மூணாவது கான்செப்டு வாக்கு. செயலில் சொல்கிற செயல், சொல்லும் விதம், சொல்லுகின்ற வாக்கு ஒருவருக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். சொல்லுகின்ற செயலிலே பேசுகின்ற வார்த்தையிலே முரணாக இருந்தால் செயல்பாடு முரணாக இருக்கும். வாக்கு நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் செயல்பாடுகள் நேர்மையாக இருக்கும். அது என்ன காரணம் அப்படின்னோம்னா, அந்த ரெண்டாம் இடத்திலோ சுக்கிரனோ இல்லை புதனோ நல்ல வலுவிலிருந்து ரெண்டாம் ஆதிபத்தியத்தோடு இல்லை ரெண்டாம் அதிபதியோடு சேர்க்கப்பட்டிருந்தால் அவருக்கு பேசுகின்ற வன்மை அதிகமாக இருக்கும். இப்போ ஜோதிடத்தில் நம்ம பேசி தான் ஜெயிக்கணும், பேசுனாதான் வருமானம். அப்போ ரெண்டாம் இடத்துல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னோம்னா, ரெண்டாம் அதிபதியை பார்க்கணும், புதனை பார்க்கணும். புதனோட அதனுடைய அந்த பாவகிரகங்களும் சேரக்கூடாது. அதே போல் புதனோட பகை கிரகங்களும் சேரக்கூடாது. இந்த அமைப்பிலே ஒரு கிரகம் அந்த ரெண்டாம் இடத்துல இருந்தால் அந்த ரெண்டாம் இடத்திலே வாக்கு மூலமாக அவருக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எனக்கு கருத்து. அதனால் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது திருமண பொருத்தத்திலே முக்கியமாக பார்க்க வேண்டிய அமைப்பு. திருமணம் ரெண்டாம் இடத்தை அப்படி பார்க்கும்போது குடும்ப உறுப்பினர்களை சேர்க்கும் பாவமும் ரெண்டாம் இடம்தான். அப்போ ரெண்டாம் இடம் இருந்தால் தான் ஒரு குடும்பத்தில் புதிய வரவு வரும். குடும்பத்திற்கு அப்புறம் ஒரு குழந்தைய வரணும்னா ரெண்டாம் பாவம் அதுக்கு சம்மந்தப்படணும், அதுக்கு துணை நிற்கணும். ரெண்டாம் பாவம் வலுக்குண்டினால் குழந்தை அடுத்த ஒரு உறுப்பினர் வருவதற்கு தாமதப்படும். ஆக ரெண்டாம் பாவத்தை நம்ம எக்காலத்துக்கு கொண்டும் ஆய்வு செய்ய மறுக்கக்கூடாது. அதை தீர்க்கமாக நம்ம ஆய்வு செய்யணும். ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தாலும் சரி, ஒரு உச்ச பெற்ற கிரகம் இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்படைவதில்லை. திருமண வாழ்க்கையில் ஒரு பிரிவு, திருமண வாழ்க்கையில் ஒரு கசப்பு, கணவன் மனைவியினுள்ளே ஒரு பிடிவாதம், பிரச்சனை ஆக அந்த அமைப்பு வந்து விடுகிறது. ஆக ரெண்டாம் இடத்துல உச்சகரம் இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல நீச்சகரம் இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தாலும் சரி, அதை நம்ம உன்னிப்பாக பார்க்கணும். அதே போல் ரெண்டாம் இடம் என்பது எக்காரணத்தை கொண்டும் அட்டமாதிபதி சாரம் வாங்கி நிற்கக்கூடாது. அட்டமாதிபதி சாரம் வாங்கி ரெண்டாம் இடத்துல நின்றால் அந்த குடும்பம் அவ்வளவு பாதிப்படையும், அவ்வளவு திருப்தி அடையாது. ஆகவே ரெண்டாம் பாவத்தை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொள்கிறேன். மேலும் இப்போ நமக்கு பணம் வருதா, இருக்குதா இல்லையா? ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பேங்க் டெபாசிட்டு. அதுக்கு என்ன காரணம், எப்படி பார்க்கணும்? ரெண்டாம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள். ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ இருந்தால் அவருக்கு நிரந்தர வருமானம் இருக்குது. தாராபலன் அடிப்படையிலே அந்த பாவங்கள் வலுவடையும், கண்டிப்பாக அவருக்கு இருக்கும். அதே போல் ஜென்ம நட்சத்திரம் எந்த கிரகத்தில் சாரம் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி நிற்கக்கூடிய கிரகம் என்னன்னு பாருங்கள். அந்த ஜென்ம நட்சத்திரனுடைய கிரகத்திலிருந்து இப்போ அந்த ரெண்டாம் அதிபதி நிற்கக்கூடிய கிரகம் வரைக்கும் எண்ணி வந்தீங்கன்னா, விம்சோத்திர திசை அடிப்படை வடிவில் நீங்கள் எண்ணி வந்தீங்கன்னா, ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் வந்து திசை இருந்தால் தாராபலன் அடிப்படையில் அவருக்கு எந்த வகையிலும் பொருளாதாரம் குறைவாக இருக்காது, பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். எந்த வகையிலும் பொருளாதாரத்தில் அவருக்கு ஒரு நலிவு வராது என்கின்ற கருத்தை உங்கள் முன்வைக்கிறேன். இந்த அமைப்பிலே உங்களுக்கு எப்படி வருமானம் இருக்கிறது, உங்கள் ஜென்ம நட்சத்திரம் என்ன, இப்பொழுது ரெண்டாம் இடம் அதில் நிற்கின்ற சாரநாதன் எங்கே இருக்கிறார், என்ன நட்சத்திரத்திற்கார் என்ற ஒரு அமைப்பை பார்த்தால் உங்களுடைய வருமானம் எப்படி எப்படி இருக்கிறது நாமளே பேசிக்கொள்ளலாம். ஆக இந்த அமைப்பிலே எனக்கு பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த இந்த முனைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் மூன்றாவது ஆண்டு ஜோதிட ஆராய்ச்சி விழா கருத்தரங்கத்தில் பேசுகின்ற வாய்ப்பை கொடுத்த அவருக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் எனது பதிவினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் மகரம் ஆர் வடிவேலு, ஜோதிடர், விநாயகா ஜோதிட நிலையம், மோகனூர் சர்க்கரை ஆலை அருகில், மோகனூர், நாமக்கல் மாவட்டம். என்னுடைய தொலைபேசி எண் 95 147 78 968. மற்றொரு எண் 99 528 26 126. எந்த ஒரு சந்தேகங்களுக்கும் என்னை தெளிவு கான்டாக்ட் செய்யுங்கள். ஜோதிட கருத்துக்களுண்டான சந்தேகங்களை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் என்று சொல்லி பதிவினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.